நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மூணு லோ பட்ஜெட் வண்டி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்ட வண்டி sumo இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு. உள்ள இன்ஜின் ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களேன், எவ்வளவு கிளீனா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த லோ பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி மூணு மாடல் எம்பிஎஃப்ஐ இன்ஜினோட இந்த வண்டி மைலேஜ் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் வச்சு கையில வச்சு யூஸ் பண்ணிருக்காங்க. லோ பட்ஜெட்ல வண்டி எல்லாமே தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக இன்னைக்கு நம்ம சக்திவேல் கார்ஸ்ல லோ பட்ஜெட்ல எல்லா வண்டியும் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் லோ பட்ஜெட்ல இருக்கு. tata sumo ஒன்னு அப்டேட்ல இருக்கு. இவங்ககிட்ட sumo வந்தா கண்டிப்பா குயிக்கா சேல் ஆயிரும். ஒரு sumo ஒன்னு அவைலபிளா இருக்கு. அண்ட் டாடா இண்டிகோ டிடிஐ சாதா இன்ஜின் ஒன்னு இருக்கு. ஸோ இந்த மூணு வண்டியை வந்து தான் பார்க்க போறோம். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா கடையத்துல இருந்து கரெக்டா இது அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோட்டு மேல மாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல கரெக்டா கடையம் பக்கம் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் இந்த மூணு லோ பட்ஜெட் வண்டியை பத்தி பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க அப்படி நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி மூணு மாடல் எம்பிஎஃப்ஐ இன்ஜினோட வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடல் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் வந்து கரண்ட்ல இருக்கக்கூடிய வண்டியை கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பாத்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு டயர் ஆவரேஜா இருக்கும். இன்ஜின் பொறுத்த அளவுக்கு எம்பிஎஃப்ஐ இன்ஜின். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி எதிர்பார்க்குறேன் ப்ரோ, எனக்கு ஏதாவது வண்டி இருந்தா சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூட்டபிளான சாய்ஸா இருக்கும். இன்ஜின் பக்காவா இருக்கு. சக்திவேல் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு மேக்ஸிமம் லோ பட்ஜெட்ல தான் வண்டி எடுப்பாங்க. அதே மாதிரி கொடுக்கறதும் பாத்தீங்க அப்படின்னா ரீசனபிளா லோ பட்ஜெட்ல கொடுத்துருவாங்க. மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கிற பிரைஸ் அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம லைனப்ல எல்லாரும் நீங்க எதிர்பார்க்குற வண்டின்னு பாத்தீங்கன்னா tata sumo வந்து அப்டேட்ல இருக்கு. ஸோ sumo நிறைய பேர் கேட்ட வண்டி sumo இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. நாலு டயருமே நல்ல ஓரளவு ஆவரேஜான கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, அவுட்லுக்லாம் சூப்பரா இருக்கும். பேக் சைடு பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைட்ல இருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. டிஎன் ஐம்பத்தி ஒன்பதுங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. அண்ட் ஃபால் சீலிங் ஒர்க்லாம் வந்து பண்ணிருக்காங்க. டாப்லலாம் பாருங்க சூப்பரா இருக்கும் வண்டி. நிறைய பேர் sumo வந்து இருக்கா ப்ரோன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ரீசெண்டா இந்த sumo வந்து அப்டேட்ல இருக்கு. அதுவும் சக்திவேல் கார்ஸ்ல நிறைய sumo வந்து போட்டிருக்கோம். இந்த sumo இன்னைக்கு வந்து அவைலபிளா இருக்கு. நாலு டயருமே ஓகே அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். ஃபால் சீலிங் ஒர்க் ஆகட்டும் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. நல்லாவே இருக்கு. வண்டியினுடைய பாடி அவுட்லைனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாவே ரீபெயிண்ட் தான், ரீபெயிண்டும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. சக்திவேல் கார்ஸ் நேர்ல வாங்க, கண்டிப்பா அவங்க சொல்ற பிரைஸோட நேர்ல வந்து முடியுமோ ஒரு பெஸ்ட் பிரைஸா இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டாடா சுமோட இன்ஜின் ரூம் உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். உள்ள இன்ஜின் ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களேன், எவ்வளவு கிளீனா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த இன்ஜினோட ஒவ்வொரு பீட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணாங்க, இன்ஜினோட சவுண்ட் அப்படியே லைவா கேளுங்க.
சவுண்டை பாருங்க, அப்படியே முத்து முத்தா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு இன்ஜின். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பாக்குறது டாடா இண்டிகோ பார்க்க போறோம். இண்டிகோ இவ்வளவு குவாலிட்டியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு ஆச்சரியங்க. அந்த மாதிரி இருக்கும் வண்டி. பாடி அவுட்லைன் அவ்வளோ ஒரிஜினாலிட்டியா இருக்கும். இது முக்கியமா பக்கா ஓன் போர்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பாத்தீங்கன்னா அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். அவ்வளோ தெளிவா இருக்கும். வண்டியில எங்கேயுமே பாத்தீங்க அப்படின்னா சின்ன அளவு கூட ரஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாம நல்லா குவாலிட்டியா இருக்கு. டிக்கி ஸ்பேஸோட வந்துருது. வண்டியோட வண்டியோட உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிற பாருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. சாதா டிஏ இன்ஜின் கேட்குற நண்பர்கள் கண்டிப்பா இந்த வண்டியை ட்ரை பண்ணலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை குறைச்சி கம்மி பண்ணி சொல்லுங்கன்னு கேட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. உங்களுக்கு இந்த வண்டியோட இன்ஜின் ரூம் கூட நான் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா இருக்கும். இன்ஜின் ரூமை ஓப்பன் பண்ணியாச்சு. அப்படியே இன்ஜின் ரூமோட அப்படியே லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாம எப்படி இருக்கு பாத்தீங்களா, சுத்தமா இருக்கா? ஸோ லோ பட்ஜெட் வண்டியை உங்களுக்கு தெளிவா கொடுக்கறது நம்ம சக்திவேல் கார்ஸ் சொல்லலாம். இப்போ இந்த இன்ஜினோட பீட்டை கேளுங்க. ஸோ இதுக்காகவே இந்த வண்டியை வந்து சஜஸ்ட் பண்ணலாம் போல. இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா ஃபிக்ஸ்ட் பிரைஸ்ல நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு கண்டிப்பா கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டி மைலேஜ் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் வச்சு கையில வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து வண்டியில வந்து எடுக்கிறாங்க. நீ tata sumo விக்டாவும் இந்த மூணு வண்டியும் லோ பட்ஜெட்ல இருந்து நீங்களே வந்து கண்கூட பார்த்துருப்பீங்க. நீங்க நேர்ல வந்து பாருங்க, வண்டியெல்லாம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமா வந்து வாங்கிக்கோங்க. பட்ஜெட் கம்மியாக தான் இருக்கும். நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க மெக்கானிக் வச்சு கூட தாராளமா செக் பண்ணியே எடுத்துக்கலாம். அதுக்கு அவங்க ஃபுல் உரிமை வந்து தர்றாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ இந்த இடத்துல சக்திவேல் கார்ஸோட Contact நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். தாராளமாக நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.